கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் தாவீது ராஜா, கோலியாத். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நம்ம சரீரத்தினால எப்படி அவரை மகிமைப்படுத்துறது, ஆவியினால எப்படி மகிமைப்படுத்துறது? நம்ம கைத்தட்டி பாட்டு படிக்கிறதுனால மாத்திரம் இல்ல. நிச்சயமா அது நல்ல விஷயம் தான், அது தவறு நான் என்ன செய்யல, சொல்லல. நம்ம செய்கின்ற செயல்கள் தேவ வல்லமையை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. நம்ம செய்கின்ற செயல்கள் அவருடைய வாழ்வை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. அதுல தேவநாம என்ன செய்கிறது? மகிமைப்படுகிறது. நம்மில் அவர் மகிமைப்படுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? எவ்வளவு பெரிய ஒரு ஸ்லாக்கியம். அங்க தாவீது ராஜா ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிறார். ஆனா ராஜாவாக இன்னும் வரல, ஆடு மேய்க்க போய் விடுகிறார். அவருடைய சகோதரர்கள் இருவரும் இராணுவத்துல வேலை பார்க்கறாங்க. இஸ்ரவேலர்களுக்கும் பெலிஸ்தியர்களுக்கும் போர், ரெண்டு பக்கமும் பாளையம் இறங்கியிருக்காங்க. பெலிஸ்தர் இராணுவத்துல கோலியாத் அப்படிங்கிற ஒரு ராட்சசர், கிட்டத்தட்ட ஒன்பது அடிக்கு மேல அவர் இருப்பார். அந்த ராட்சசர் பயன்படுத்துற ஆயுதமும் எப்படிதான் இருக்கும்? பெருசு பெருசாதான் இருக்கும். போர் அனுபவம் உள்ளவர். ராட்சசருக்கு போர் அனுபவம் எல்லாம் தேவையில்லை. ஆனா கோலியாத்துக்கு என்ன இருக்குது? போர் அனுபவமும் இருக்கு. அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய பாளையத்திலிருந்து இஸ்ரவேல் பாளையத்துக்கு நடுவுல வந்து, என்னோட யார் உங்க நாட்டுல இருந்து சண்டை போட வர போறீங்க? ஜெயிக்கிறவர், அது நீங்க ஜெயிச்சீங்கன்னா நானும் என்னுடைய நாடும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அடிமையா இருக்கும். நான் ஜெயிச்சேன்னு சொன்னா நீங்க எல்லாரும் எனக்கு எங்க நாட்டுக்கு அடிமையா இருக்கணும். இத கேட்டு சவுல் ராஜா ராணுவத்துல உள்ள ஒவ்வொருவரும் அங்க கோலியாத்து இப்படி அவரு தன்னோட சவாலை சொல்லும் பொழுது ஓடி ஒளிஞ்சாங்களாம். யாருமே அவர் முன்னாடி என்ன செய்யல, இல்ல. அந்த சமயத்துல தாவீது ராஜாவோட அப்பா தின்பண்டங்களை கொடுத்து உன்னோட சகோதரர்கள் நலமா இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு வான்னு அனுப்பி விடுறார். தேவன் அவரை குறித்து ஒரு வார்த்தை சொல்லி இருப்பார், தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். இந்த இடம் எல்லாரும் ஆசைப்படுறோம், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் மாறணும், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் மாறணும். இந்த விருப்பம் நம்ம எல்லாருக்கும் இருக்கு.
அங்க தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவருடைய தந்தை என்ன சொல்றாரு? உணவுப் பொருளை எடுத்துட்டு நீ ஓடி போய், அந்த வசனத்தை எடுத்து வாசிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நடந்து போயிலாம் இல்ல, ஓடி போய் உன் சகோதரர்கிட்ட கொடுத்து நீ நல்லா விசாரிச்சுட்டு வா. கிட்டத்தட்ட ஒரு டெலிவரி பாய் வேலை. நாம ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தா அந்த வேலையை செய்வோமா? நான் எதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன்? எனக்கு எப்பேற்பட்ட ஒரு பொறுப்பு தேவன் கொடுத்து என்னை அழைத்திருக்கிறார், நான் எப்படி இதை தூக்கிட்டு போவோம் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? அங்க தாவீது ராஜா சொல்லல, அதை எடுத்துக்கிட்டு வருகிறார். அந்த சமயத்தில் இந்த சவாலை கேட்கிறார். இஸ்ரவேல் ராணுவமும் சவுல் ராஜாவும் ஓடி ஒளியிறாங்க. ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரத்துல இருக்கு, நீங்க வாசிச்சு பார்க்கலாம். அதை கேட்ட உடனே தாவீது ராஜாவுக்கு கோபம் வருது. ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்திக்கிறதற்கு இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தன் எம்மாத்திரம். ஆனா இஸ்ரவேல் ராணுவமும் சவுல் ராஜாவும் என்ன செய்யறாங்க? ஓடி ஒளியிறாங்க. போர் அனுபவம் மிக்கவர்கள், அவங்க கையில ஆயுதங்கள் இருக்கு. தாவீது ராஜா கையில ஆயுதங்கள் கிடையாது. அந்த சமயத்துல அவருக்கு பதினேழு அல்லது பதினெட்டு வயது தான் இருக்கும். வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. போர் அனுபவம் கிடையாது. கையில கவனும் கூழாங்கற்களும் தான் இருக்கு. அவர் கேட்டது அவருடைய தோற்றம், அவர் கையில வச்சிருக்கிற ஆயுதங்கள் எல்லாவற்றையும் தாவீது ராஜா பார்க்கிறார். ஆனா அதை எப்படி பார்க்கிறார்? இந்த ராணுவ வீரர்கள், இஸ்ரவேல் ராணுவ வீரர்களும் சவுலும் எதை பார்த்தாங்க? தாவீது ராஜா எதை பார்க்கிறார்? இஸ்ரவேல் ராணுவமும் சவுல் ராஜாவும் கோலியாத்தோட அமைப்பை பார்த்தனர், அவங்க தோற்றத்தை பார்த்தனர், அவருடைய வீரத்தை, அவர் கையில வச்சிருந்த ஆயுதங்களை பார்த்தாங்க. ஆனா தாவீது ராஜா எப்படி பார்த்தாருன்னா, தேவனுக்கும் தனக்கும் இடையே உள்ள உடன்படிக்கை. அங்க பெலிஸ்தராகிய கோலியாத்துக்கும் தேவனுக்கும் இடையில என்ன கிடையாது? உடன்படிக்கை கிடையாது. இந்த அடிப்படையில அவர் அந்த பிரச்சனையை பார்க்கிறார். நியாயப்படி இந்த சண்டை ஒரு நியாயம் இல்லாத ஒரு சண்டை. ஒரு ராட்சசனை ஒரு சிறுவன் கூட என்ன செய்ய முடியாது? சண்டை போட வைக்க முடியாது. சவுல் ராஜா நோ சொல்றாரு, எப்பா நீ போய் சண்டை போட்டுக்க மாட்ட. அவரை பார்த்து யாரெல்லாம் ஓடுறா? ராணுவ வீரர்களே என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தாவீது ராஜா அந்த சுயத்தை அங்க கொண்டு வரல. அவர் எவ்வளவு பலசாலியா இருக்கிறாரு, நான் ஒரு சிறுவனா இருக்கிறேனே. இது அவர் கண்கள் அந்த தகவல் அவருக்கு கொடுத்திருக்குமா இல்லையா? கொடுத்திருக்கும். பதினேழு பதினெட்டு வயசுனா ஞானம் வளர்ந்திருக்கும் இல்லையா? ஆனா அந்த சுயத்தை அவர் என்ன செய்யலங்க? கொண்டு வரல, உணர்வுகளை கொண்டு வரல.
தேவனை மையப்படுத்தி அவர் பார்க்கிறார். தேவனுக்கும் எனக்கும் அங்க என்ன இருக்கு? உடன்படிக்கை இருக்கு. அந்த உடன்படிக்கையில ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா, உனக்கு எதிராக ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியா என்ன செய்வாங்க? ஓடி போவாங்க. யுத்தம் உன்னுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது. அதே உடன்படிக்கைக்கு இன்று நீங்களும் நானும் சொந்தக்காரர்கள். நாம் நம்முடைய சூழல்களை, கோலியாத் போன்று வருகின்ற நம்முடைய பிரச்சனைகளை நாம எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? அந்த பிரச்சனையோட ஆழம் என்ன, அதோட அகலம் என்ன, அது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, இது இப்படி வந்தா இப்படி மாறுமோ, இது இப்படி இருந்து கொண்டிருக்கிறதே, அவங்களுக்கு அது அப்படித்தானே நடந்தது, இவங்களுக்கு இது இப்படிதானே நடந்தது, இப்படிதான் நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? சவுல் ராஜா போல, இஸ்ரவேல் ராணுவ வீரர்கள் போல நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? சுயத்தை கொண்டு வருகிறோம், நம் உணர்வுகளை கொண்டு வருகிறோம், நாம் படித்திருக்கின்ற அறிவை அங்க என்ன செய்யறோம்? கொண்டு வருகிறோம். தேவனை மையப்படுத்தி என்ன செய்யல? பார்க்கல. தேவனை மையப்படுத்துறதுங்கிறது அவரது வார்த்தை. அவரும் அவருடைய வார்த்தையும் ஒன்று. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே தேவனாய் இருந்தது. அவர் மாம்சமாகி மனு உருவாகி கிருபையினாலும் சத்தியம் நிறைந்தவராகவும் நமக்குள்ளே என்ன செஞ்சாரா? வாசம் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை வெறும் வார்த்தை இல்ல, உலகங்களை உண்டாக்கிய வார்த்தை, உங்களை என்னை உருவாக்கிய வார்த்தை, இதுவரைக்கும் தற்காத்து கொண்டிருக்கிற வல்லமை நிறைந்த வார்த்தை. தேவனுக்கு என்ன இயல்பு இருக்கிறதோ, தேவனுக்கு என்ன வல்லமை இருக்கிறதோ, தேவனுக்கு என்ன ஆளுமை இருக்கிறதோ, அதே ஆளுமை, அதே வல்லமை, அதே அதிகாரம் அவரது வார்த்தைக்கு இருக்கிறது. அவருடைய நாமத்தை எல்லாவற்றை காட்டிலும் அவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். இயேசு என்ற நாமம் மேல வானம், பூமி, பூமிக்கு கீழே உள்ள பாதாளம், மூன்று உலகங்களும் கீழ்ப்படியும் நாமம். ஆனா அவரது வார்த்தையை அதை விட என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரா? மேன்மைப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க தாவீது ராஜா தேவனை மையப்படுத்தி அதை பார்க்கிறார். தேவனும் அப்படிதான் நம்ம பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். நீங்க நினைக்கலாம், தேவனுக்கு என்னோட சூழ்நிலை தெரியாதோ, என்னோட மனக்கவலை புரியாதோ, நான் எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டுல நிற்கிறேன். அந்த இக்கட்டு உங்களை காட்டிலும் அவருக்கு நன்றாக தெரியும். நீங்க எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்கிறது உங்களை காட்டிலும் அவருக்கு என்ன செய்யுமா? தெரியும். வசனம் அப்படிதான் சொல்லுது, நான் உங்களை திக்கற்றவர்களாக நான் விடேன். ஒரு மொழிபெயர்ப்புல போடப்பட்டிருக்கு, நான் உங்களை அனாதையாக விடவில்லை. யாருமே சொல்ல முடியாது எனக்கு யாருமே இல்லை என்று. நமக்கு நேசர் ஒருவர் இருக்கிறார், மீட்பர் ஒருவர் இருக்கிறார். நமக்கு தகப்பனாக, தோழனாக, சகாயம் செய்பவராக, நம்மை தாங்குபவராக, ஆலோசனை சொல்பவராக, வழி நடத்துகிறவராக, பலப்படுத்துகிறவராக, கண்மலையாக, அடைக்கலமாக, கேடகமாக, அரணாக அவர் நமக்குள் இருந்து கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அது உங்க சரீரத்துல நோயா இருக்கலாம், உங்க சூழ்நிலைகள் உள்ள பிரச்சனையா இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையா இருக்கலாம். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீங்க தேவனை மையப்படுத்தியதை பாருங்க. அவர் வார்த்தைகளின் அடிப்படையில பாருங்க. அவர் எவ்விதம் பார்த்து கொண்டிருக்கிறாரோ அந்த அடிப்படையில பாருங்க. நியாயப்படி ஒரு ராட்சசனும் ஒரு சிறுவனும் சண்டை போட்டா ஜெயிக்கிறது யாரு ஜெயிப்பாங்க? ராட்சசன். அங்க ஜெயிச்சது யாரு? தாவீது ராஜா. தாவீது ராஜா ஒரு கவனை வச்சு ஒரு கூழாங்கலை வச்சு என்ன செய்யறாரு? எறிகிறாரு. அந்த கல் அவருடைய நெத்தி போட்டுல படுது. பட்டு அவர் எப்படி விழணும்? ஒருத்தங்களை முன்னாடி இருந்து ஒரு ஆயுதத்தை வச்சு தாக்குறோம், அவங்க முன்னாடி இப்படி விழுவாங்களா பின்னாடி விழுவாங்களா? பின்னாடி விழுவாங்க இல்லையா? ஆனா அங்க கோலியாத் விழுந்தது பின்னாடி இல்ல, எப்படி விழுந்தாரு? முகம் குப்புற விழுந்தார். அப்ப அந்த கல்லுல விழுந்தாரா இல்ல தேவன் தள்ளினாரா? தேவன் தள்ளினார். அதுதான் யுத்தம் உன்னுடையதல்ல, யுத்தம் என்னுடையது. எல்லாரும் இந்த வெற்றிக்கு ஆசைப்படுறோம், எல்லாரும் தேவனுடைய வல்லமை வெளிப்படணும்னு நினைக்கிறோம். ஆனா தேவனை மையப்படுத்துகிறோமா? அவருடைய வார்த்தைக்கு அங்க முதன்மைப்படுத்துகிறோமா? அந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கிறோமா? அதன் அடிப்படையில நம்மை பார்க்கிறோமா? நம்ம சூழ்நிலைகளை பார்க்கிறோமா? அதுதான் அவரை மகிமைப்படுத்துகிற இடமாக மாறும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.